ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி தான் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள். எனவே இந்த நாளை நாம தமிழ்நாடு நாள் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாடு நாள் என்கிற ஜூலை பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படுகிற அதே நாள்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்திருக்கிறது. ஆம், அந்த செய்தி என்பது தேசிய அளவுல ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த சந்தோஷமான செய்தி. ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிடக்கூடிய வளர்ச்சிக்கான நிலையான குறியீடுகள்ல தற்போது தமிழ்நாடு எல்லாவற்றிலும் அதிக புள்ளிகளை பெற்று ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. அது எந்தெந்த வகைப்பாடுகள் எல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது வறுமை ஒழிப்பு, பட்டினி இல்லாத சமூகம், தரமான கல்வி மற்றும் நல்வாழ்வு குறியீடுகள், தொழில் கட்டமைப்பு வசதி, நல்ல வேலை மற்றும் பணிச்சூழல், பாதுகாப்பான குடிநீர் விநியோகம், பொருளாதார பாகுபாடுகளை களைவது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இந்த கிரைட்டீரியாவில் தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருந்தது. கடந்த ஆண்டு நூற்றுக்கு எழுபத்து நான்கு புள்ளிகளை பெற்றிருந்த தமிழ்நாடு இந்த முறை நூற்றுக்கு எழுபத்து எட்டு புள்ளிகளை பெற்று முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாம சாலை விபத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒட்டுமொத்தமா ஒரு லட்சம் பேர்ல இருபத்தி மூன்று பேர் தான் ஒரு ஆண்டிற்கு சாலை விபத்துக்கள்ல உயிரிழக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலும் ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற அடிப்படையிலும் கூட தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள். மிக குறிப்பா உயர்கல்வியில தேசிய சராசரியை விட தமிழ்நாடு ரொம்ப முன்னேறி இருக்கு. தேசிய சராசரியே இருபத்து எட்டு அப்படிங்கிற அளவில் தான் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீதம் என்கிற அளவுக்கு உயர்கல்வியினுடைய வளர்ச்சி குறியீடு என்பது இருக்கிறது. எனவே தேசிய அளவை தாண்டியும் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த புள்ளி விவரங்கள், இந்த இந்த டேட்டா அப்படிங்கிறது நித்தி ஆயோக் அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் தான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்க சுத்தமான குடிநீர் மற்றும் அந்த தூய்மை பாதுகாப்பு அப்படிங்கிறது தேசிய சராசரி எண்பத்து ஒன்பது சதவீதம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் இங்க தொண்ணூறு அப்படிங்கிற அந்த குறியீட்டு புள்ளி என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் பாலின பாகுபாடு அப்படின்னு பார்க்கும்போது தேசிய சராசரி நாற்பத்தி ஒன்பது தான், தமிழ்நாட்டில் அது ஐம்பத்து மூன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு தேசிய சராசரியே எழுபத்தி ஏழு தான், தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இங்க தொழில் புதுமையான கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற விஷயத்துல தேசிய சராசரி அறுபத்து ஒன்று தான், ஆனால் தமிழ்நாட்டில் அது அறுபத்து ஏழாக இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் காலநிலை மாற்றத்தை கண்காணித்து நடவடிக்கை எடுப்பது அப்படிங்கிறது தேசிய சராசரி அறுபத்து ஏழு, ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த குறியீடு எண்பத்து ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் இங்க வந்து எவ்வளவு பேர் நிலம் வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர் எல்லா வசதிகளையும் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற தேசிய குறியீட்டை விட கிட்டத்தட்ட மூன்று புள்ளிகள் தமிழ்நாடு கொஞ்சம் முன்னோடியாகவே இருக்கிறது. அதே நேரத்தில் அமைதி மற்றும் வளமான சூழல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா தேசிய குறியீடு என்பது எழுபத்து நான்கு தான். ஆனால் தமிழ்நாடு எழுபத்தி எட்டு என்கிற அளவில் குறியீட்டுகளை பெற்று முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளான ஜூலை பதினெட்டாம் தேதி ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு சான்றை நித்தி ஆயோக் அமைப்பு வெளியிட்டிருப்பது என்பது கூடுதல் மகிழ்ச்சி.